விருதுநகரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ரோசப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசி ஜெயமுருகன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மார்ச் ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் அவரது கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இனிப்புகளையும் வழங்கி சிறப்பு செய்து வருகின்றனர். அதனை முன்னிட்டு விருதுநகர் அருகே ரோசப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பாண்டியன் நகர் பகுதியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ரோசப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசி ஜெயமுருகன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்வின் போது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேதுராமன், முன்னாள் கவுன்சிலர்கள் சுரேஷ், ஹரிகிருஷ்ணன், மாவட்ட பிரதிநிதி இசக்கி, கிளைக்கழக செயலர் அறிவழகன், சொக்கர், கண்ணன், முத்து என கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
முல்லை தமிழ் அன்னை பெற்ற செல்ல பிள்ளை எங்கள் ஸ்டாலின் உண்டு பயம் இல்லை. தமிழ் அன்னை பெற்ற செல்ல பிள்ளை எங்கள் ஸ்டாலின் உண்டு பயம் இல்லை.
கொஞ்சம்.